That, so உங்க கையால அவங்களுக்கு வந்து நீங்க ஹானர் பண்ண போறீங்க. But before that, a few words from you on this beautiful, super special Women's Day.
எல்லாருக்கும் வணக்கம். உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இங்கே ஸ்டேஜ் மேலே அவங்க வந்து நிற்கும்போது, அந்த டீச்சராக ஒர்க் பண்ணும்போது, இவங்க எனக்கு ஸ்டூடெண்ட், டீச்சராக இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தவங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சியில் பார்த்த சந்தோஷம் நிஜமாவே it is worth lot of awards. அவங்க ஃபேஸில் பார்த்த அந்த சந்தோஷம் இப்போ ரீசெண்டாக என்னோட லைஃப்ல நடந்தது என்னன்னா, நான் வந்து 3 ஸ்கூலில் படித்தேன் கேரளாவில். ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், தேர்ட், ஃபோர்த் ஒரு ஸ்கூல், ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த் ஒரு ஸ்கூல், 8, 9, 10 இன்னொரு ஸ்கூல். அந்த ஃபர்ஸ்ட் படித்த ஸ்கூலில் 100வது ஆண்டு விழா நான் போய் ஒரு பில்டிங் திறந்து வச்சேன். எனக்கு அவ்வளவு பெருமையா இருந்தது. அது நான் திறந்து வச்சதும் இல்லாம ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல டிக்டேஷன் போடும்போது தப்பு பண்ணதுக்கு எனக்கு அடி கொடுத்த டீச்சர் அம்மா அங்கே இருந்தாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு நான் அவங்கள பார்க்குறேன், மோர் தேன் 50 இயர்ஸ். நான் சொன்னேன், சரோஜி டீச்சர் ஞாபகம் இருக்கா, நீங்க தான் என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என்ன கையில் அடிச்சீங்க, என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் வில்லன் நீங்க தான் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அவங்கள அத்தனை வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன். She was so happy. எனக்கு என் கூட படிச்ச பசங்களை பார்க்க முடிஞ்சுது. 1-2 டீச்சர்ஸ், ஏன்னா நிறைய பேர் இப்போ இல்லை, பார்க்க முடிஞ்சது. அவங்க முகத்துல இருந்த அந்த சந்தோஷம் நான் இன்னைக்கு உங்க முகத்துல பார்த்தேன். அந்த பெருமையும் பார்த்தேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்த சந்தோஷத்தையும் பார்த்தேன். அவங்க வந்து டீச்சரை பார்த்துட்டு அந்த ஹக்கில் ஒரு என்ன சொல்றது, ஒரு டன் வெயிட் இருந்தது, with lot of love and respect. So இதெல்லாம் பார்க்கும்போது அப்புறம் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினதை பார்த்தேன். அப்போ என்னோட சின்ன வயசுல நானும் ராதாவும் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறது ஞாபகம் வந்தது. நான் அவங்க ஃபேஸில் இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ், அப்பா அந்த பசங்க அவங்க ஃபேஸில் இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு அப்போ அந்த இதெல்லாம் ஞாபகம் வந்தது. நாங்கள் அப்படி ஸ்டேஜுக்கு வரும்போது தள்ளி விடணும், போ போன்னு தள்ளி விடணும். தள்ளி விட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 4-5 பேர் ஒன்னா இருந்தாச்சுன்னா அம்மா அங்க உட்காந்துட்டு சொல்லுவாங்க, நடுவுல வா, நடுவுல வா, அப்பதான் மூஞ்சி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இப்படி போயிட்டு இருந்தா அவங்க இப்படின்னோடனே நாங்க இப்படியே வந்துருவோம். ஸோ மூமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இப்படி வருவோம். ஸோ அந்த ஸ்டேஜஸ், அந்த ஏஜ், அந்த லெவல், அதெல்லாம் இன்னைக்கு அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, உமன்ஸ் டே. அவங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலையும் எல்லா பொம்பளைங்களுக்கும் பின்னால ஒரு ஆம்பளை இருக்கும், எல்லா ஆம்பளைங்க சக்சஸுக்கு பின்னாலையும் ஒரு பொண்ணு இருக்கும்ன்றது அந்த வேர்டுலேயே இருக்கே, உமன் அப்படின்னு அதுலேயே ஒரு மேன் இருக்குல்ல, இல்லையா? ஸோ அதனால it's a very special day. இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டதுக்கு காரணமாக இருந்த <laughs> என்னோட பாப்ரிக்கு ஃபர்ஸ்ட் thanks. அவங்க மூலமா எனக்கு ஹேமாவுக்கு கிடைச்சது, அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் என்னமோ தெரியல, இன்னைக்கு எல்லா கலர்ஸ் எல்லாம் சேர்ந்து மேட்சா வந்திருக்கு. Totally very nice function. என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வந்ததுலயும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களை எல்லாம் பார்க்க முடிஞ்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் மறுபடியும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இங்க அவார்டு வாங்குறதுக்கு வந்திருக்கிறவங்களும் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த குழந்தைங்களோட ஸ்டாமினா, ஒரு என்ன சொல்றது, ஷூட்டிங்ல வந்து 2 லைன் ஆடி முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மாதிரி ஆயிடும். நாங்கெல்லாம் அது 2 வாட்டி ரிஹர்சல் பண்ணி சரியா வரலன்னா இன்னொரு டேக் எடுத்துக்கலாம். இது ஸ்டேஜுக்கு வந்தாச்சுன்னா பாவம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணித்தான் ஆகணும். 2-3 சாங்ஸ் மனசுல வச்சுக்கிட்டு ஸ்டெப்ஸ் மறக்காம மூச்சை பிடிச்சிக்கிட்டு ஹேட்ஸ் ஆஃப் டு தம். அதை ப்ரிப்பேர் பண்ண டீச்சர்ஸுக்கு தான் அவார்டு கொடுக்கணும் முதல்ல.
மேம், உங்க பக்கத்துலயே நிக்கிறாங்க மேம்.
அப்பா அம்மா அப்படியா, அவங்களுக்கு தான் அந்த அவார்டு.
ஆமா, அவங்கதான்.
அந்த என்கரேஜ்மெண்ட் கொடுத்த அப்பா அம்மாவுக்கு என்னோட அப்பா அம்மா சார்பில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு எதை பிடிக்குமோ அதை பண்ண விடுங்க, அவங்க நல்லா வருவாங்க. அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ நீங்க புஷ் பண்ணா போதும், அதை சாதிச்சிடுவாங்க. ஸோ மறுபடியும் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். கூப்பிட்டதுக்கு ஹேமா பாப்ரி ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you, ma'am. Thank you so much. And it's time to honor her. Ambika ma'am first அவங்களுக்கு வந்து ஒரு ஷால் அண்ட் பொக்கே கொடுத்து நம்ம welcome பண்ணிக்கலாம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா எல்லாரும்? So let's welcome. So first he Siddhi Devi, நீங்க ஸ்டேஜுக்கு வந்துடலாம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க for Women Empowerment of the Year. Congratulations, E Siddhi Devi, Women Empowerment Award of the Year. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து let's welcome her. E Siddhi Devi இருக்கீங்களா? E Siddhi Devi இங்க இருக்கீங்களா? Okay, next Doctor K Tamil.
So congratulations, Dr. K. Tamilarasi, Champion of Physiotherapy Award. Congratulations.
Sudari Awards 2025 Champion of Physiotherapy Award goes to Dr. K. Tamilarasi. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
So அடுத்ததா I would like to welcome Guru Srimati Ann Lydia onto the stage. We get huge round of applause.
So இப்போதான் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. So Sudari Awards 2025 Natya Ratna Award goes to Guru Srimati Ann Lydia. Congratulations. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
So congratulations, Guru Srimati Ann Lydia for Natya Ratna Award. Congratulations. So அடுத்ததாக I would like to welcome Vyjayanthi Mala. So அடுத்ததாக Vyjayanthi Mala for Best Home Care Award.
Sudari Awards 2025 Best Home Care Award goes to Vyjayanthi Mala. Congratulations. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அடுத்ததாக எஸ் கல்யாணி ரெடியா இருங்க. S Kalyani, Vimala V. So next, S Kalyani for Entrepreneur of the Year. Congratulations. Sunset Boutique. So let's welcome S. Kalyani, Sunset Boutique, Entrepreneur of the Year. Congratulations, ma'am.
Sudari Awards 2025 Best Entrepreneur of the Year Award goes to Kalyani S, Sunset Boutique. Congratulations. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Round of applause for Kalyani S.
She went to heaven. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. She is just iron லேடின்னு சொல்லலாம். ஹெல்த் நிறைய இஷ்யூஸ், பட் எல்லாத்தையுமே வந்து தாங்கிட்டு she has எல்லாரையுமே கரெக்டாக பார்த்துட்டு அந்த வயசுலையுமே she is almost 70+. காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சு அகாடமிக்கு போவாங்க. டியூஷன் பசங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு கூட போய் உட்காந்துட்டு இருப்பாங்க அந்த 5 மணிக்கு. சண்டே ஆனால் அந்த ஸ்கூலை பார்த்துக்கிறதே அவங்க தான், ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறது. ஏன்னா because we do have classes every one, dance class, drawing class, எல்லாத்துக்குமே பசங்க கரெக்டாக வந்திருக்காங்களா, மேலே போயிருக்காங்களான்ட்டு. But today she is not with us. Yes, Rama Louis Iron Lady Award. அவங்க இல்லை அப்படின்னாலும் இந்த அவார்டு அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா எல்லாருமே? Because each one is very special. இந்த உமன்ஸ் டே அன்னைக்கு.
So எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். Thank you, thank you so much. So அடுத்த award Laisamma, Laisamma P Laisamma, Women in Leadership for Balaji Traders. We do have இந்த செட்ல வந்து டூ மோர் அவார்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம அம்பிகா மேம் ஹானர் பண்ணிடலாம் and also Shweta Dorothy. So thank you so much. For one more time for Sri, yes. So yes, let's welcome P Laisamma, Women in Leadership, Balaji Traders. Congratulations, ma'am.
Sudari Awards 2025 Women in Leadership, Balaji Traders, award goes to Laisamma P. Congratulations and please நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
So அடுத்ததா ஸ்ரீமதி பி திவ்யஸ்ரீ பாபு. ஸோ அவங்க ஸ்டேஜுக்கு வந்துடலாம். மேம், கொஞ்சம் குயிக்காக வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஸ்ரீமதி P Divyasri Babu for Natya Sudari Award. Congratulations.
Sudari Awards 2025 Natyashree award goes to Divyashree Babu. Congratulations. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
So next I would like to welcome Eswari Mani.
Thank you so much, ma'am. I know in spite of your busy schedule, இன்னைக்கு இங்க வந்து Sigaram Charitable Trust and Sai International Preschool and Academy எங்க சுடரி அவார்ட்ஸ்ல நீங்க வந்து ஒரு பார்ட்டா இருக்கிறது வந்து we are very very happy. So thank you so much for that. And Ambika ma'am, உங்க கையால ஸ்வேதா தோரத்திக்கு வந்து ஒரு small token of love. So நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Our favorite Shweta Dorothy ma'am.
Ma'am, one second, Shweta Dorothy ma'am, photo.
Thank you, ma'am, thank you so much.
எங்க டோக்கன் ஆஃப் லவ் கொடுக்க போறோம். So I would like to welcome our founder Hemalatha Shri and also Joint Secretary S. Ammu ma'am to give a small token of love to our chief guest actress Ambika ma'am. So once again, thank you, thank you so much, ma'am.
So
இவங்க பாடி நம்ம கேட்டிருக்கோம், நாங்க எல்லாரும் பாடி மேம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் பாடுறீங்களா இல்ல நீங்க பாடுங்க, உங்களை பார்த்து நாங்க காப்பி பண்றோம்.
First of all, good evening to all. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விமென்ஸ் டே அதுமா இவ்வளோ அழகான ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி to Sigaram Charitable Trust and Sai International Pre School. So இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க and it's very very important to honour women entrepreneurs and அவங்கவுங்க ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள வந்து இப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். That keeps them going because we all know it. நம்ம எல்லாருக்கும் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் லைஃப்லன்னு தெரியும். அதாவது ஒரு கரியர் பர்சியூ பண்ணோம்னா அதுக்கு 1008 சேலஞ்சஸ் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து தான் வந்து அந்த கரியர்ல நம்ம இருக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட மிக சிறப்பான பிரம்மாண்டமான ஒரு எண்ணங்கள் கொண்ட பெண்கள் நிறைய பேர் இங்கே இருக்கீங்க. உங்களுக்கு மத்தியில இன்னைக்கு நானும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for inviting me here. So என்ன பாட்டு பாடணுமா? கடவுளோட அருளு உன்னை தொட்டு தொடங்குது பகலு, கொஞ்சம் சாரல் அடிக்குது வெயிலு. Shining, keep rocking on.
Thank you ma'am. இப்போ வந்து கேளுங்க, உங்களை தெரியுமான்னு. இப்ப தெரியுதா இவங்க யாருன்னு? நல்ல சத்தமா எஸ்ன்னு சொல்லுங்க. ஸோ சிங்கர்ஸ்க்கு வந்து இதுதான் ஒரு பிளஸிங் மூமெண்ட். ஃபேஸ் வேல்யூ வந்து ஸ்டேஜ்ல வந்து பாடும் போது தான் தெரியுது. பட் உங்க பாட்டை நாங்க தினம் தினம் ரசிச்சிட்டு இருக்கோம். And Guinness book of world ரெக்கார்ட்ல இவங்க 36 ஹவர்ஸ் இவங்க சிஸ்டரோட சேர்ந்து பாடியிருக்காங்க. இப்பதான் புரியுது எப்படி நான் ஸ்டாப்பா டக்கு டக்குன்னு பாடுறீங்க. Guinness World Record. So I request our Ammu ma'am or Sigaram Charitable Trust, please honour our beautiful singer.
பண்ணிட்டே இருங்க. Without any delay, I would like to welcome our chief guest Suhasini ma'am onto the stage. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? பக்காவா வந்து பண்ணுவாங்க. அண்ட் தெய்வ மகள் சீரியல்ல வந்து எத்தனை பேர் தெய்வ மகள் அதை பார்த்தீங்களா? அதான் நீங்களே வந்து அந்த தெய்வ மகள் நடித்தா இந்த சத்யா அதை தாண்டி வந்து சுஹாசினி மேமோட ரோல் வந்து ஸ்ட்ராங்கா நிற்குது அப்படின்னா it's not easy. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் அவங்களுக்காக. And thank you so much. அது தெரியும் தெரியும், அது கேட்க தான் வந்தேன். மேடம் பேச விடாம ஃபர்ஸ்ட் வந்து பாட வச்சிடலாம். ரோஷினி மேம் அவங்களும் வந்து நல்லா பாடுவாங்க. ஓகேங்களா? கேட்கலாமா? எல்லாருமே கேட்க ரெடியா இருக்கீங்களா? Yes, super. பேச வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பாடுங்க. நீங்க பாடுறதை நாங்க அப்படியே கேட்டு எப்படி சொல்றது? ஓகே, அவங்க பேசிட்டு தான் நான் பாடுவேன் அப்படின்னாங்க. மேம் உங்க இஷ்டம் தான். The stage is yours.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் என்னோட இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். என்ன ஒரு கைத்தட்டலும் காணோம்.
இவ்வளவுதானா? நம்ம லேடிஸ்க்கு லேடிஸ் வந்துட்டு நம்ம தான் சப்போர்ட்டிவா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு மகளிருக்கான ரைட்ஸ் அது இதுன்னு பேசுறோம். ஆனா இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நமக்குள்ள அந்த யூனிட்டி இருக்கணும். அதுதான் நான் வந்து எப்பவுமே நினைப்பேன். இப்போ ஒரு ஜென்ரலான கருத்து, யூஸ்வலா வந்துட்டு இப்போ ஒரு கேர்ளோ ஒரு லேடிஸோ வந்துட்டு ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ இல்ல ஒரு வாட்ஸ்அப்ல டிபி வச்சாலே அது எத்தனை பேர் வந்துட்டு அதை லைக் கொடுக்குறோம், கமெண்ட் கொடுக்குறோம். நமக்கு ஒரு 1000 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா அதுல வந்து ஜென்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து அதிகபட்சமா லைக் வரும், கரெக்டா? அதுல பாத்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டு நம்ம ஃபேஸ்புக்ல இருக்கிற கேர்ள்ஸ் வந்துட்டு ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் லைக்கோ கமெண்ட் எல்லாம் வரவே வராது. என் ஃபேஸ்புக் கிட்டத்தட்ட ஒரு 4000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல வந்து எத்தனையோ லேடிஸ் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா லைக் கூட வந்துட்டு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி. சோ நமக்குள்ள அந்த ஒற்றுமை முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு லேடிஸ் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி நமக்கு ரைட்ஸ் வேணும், நம்ம இது பண்ணணும் அது பண்ணணும், நமக்குள்ள அந்த யூனிட்டி என்னைக்கு வந்து வருதோ அப்போதான் நமக்கு அந்த நிஜமான அந்த ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு நான் நம்புறேன். நான் சொல்ற கருத்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம விமென்ஸ் டே வந்துட்டு இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். எல்லாமே வந்துட்டு மார்ச் 8 நிறைய லேடிஸ் ஒவ்வொரு துறையிலையும் வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க துறையில சாதிச்ச எல்லாமே அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறோம், எல்லாமே அவங்களுக்கு நம்ம வந்துட்டு பெருமை சேர்க்கிறோம். பட் இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இன்னைக்கு இந்த ஆடிட்டோரியம் இருக்கிற ஒவ்வொரும் இனிமே வந்துட்டு நம்மளை விட யாராவது பெட்டரா ட்ரெஸ் பண்ணாலும் அழகா இருந்தாலும் நம்ம வந்துட்டு காம்ப்ளிமெண்ட் பண்ணலாமே. நீங்க அழகா இருக்கீங்க, உங்க ட்ரெஸ் அழகா இருக்கு, நீங்க சூப்பரா இருக்கீங்க, உங்க லிப்ஸ்டிக் நல்லா இருக்கு, உங்க பெர்ஃப்யூம் என்ன, இந்த மாதிரி கேட்டு பாருங்க. அதுக்குள்ள அந்த ஒற்றுமை தானா வரும். அப்போ வெளியில இருந்து யாராலையும் நம்மள அசைக்கவே முடியாது. அதுதான் நான் நம்புவேன். ஓகே, ஏன்னா நீங்க நிறைய படத்துல பார்த்திருந்தாலும் வடிவேல் சார் கூட அந்த கிறுக்கு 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 அந்த காமெடியில, அப்புறம் விவேக் சார் கூட நிறைய படத்துல பார்த்திருந்தாலும் எனக்கு வந்து நிறைய பேர் வாங்கி கொடுத்தது வந்து தெய்வ மகள் சீரியல் சன் டிவில. அதுல வந்து வினோவா வந்து ஒரு 5 வருஷம் அவங்க எல்லாம் நல்லா டார்ச்சர் பண்ணி அக்கா அப்படின்னு ஒரு டார்ச்சர் பண்ணி ஒரு பக்கம் சிரிப்பு இன்னொரு பக்கம் காமெடி அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கொஞ்சம் போர் அடிச்சு மறந்து இப்போ திரும்ப ஞாபகம் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப நேரம் நான் பேசி போர் அடிக்க விரும்பல, போதுமா?
அப்படியே பாட்டு பாடிட்டீங்க அப்படின்னா இல்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பாடலாம்.
என்ன பாட்டு பாடுறது?
உங்களுக்கு என்ன பாட்டு பாடினாலும் ஓகே இல்லையா? ஓகேவா மேடம்? என்ன பாட்டு பாடினாலும் ஓகே.
மூவிஸ்ல நடிச்சேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு சிங்கரா, எல்லாருக்கும் செலிபிரிட்டி சிங்கரா நான் வந்துட்டு வெளியில தெரியுறேன். ஸோ எனக்கு வந்துட்டு சிங்கிங், ஆக்டிங் என்னோட ரெண்டு கண்ணு மாதிரி.
Okay, ready on track. So chief guest Suhasini ma'am. கேட்கல. டான்சர். அடடா, ஆமா கரெக்ட். அவங்க பயங்கரமான ஒரு நல்ல டான்சர். அவங்க ப்ரொஃபைல்லே போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் 1 சூப்பர் மாமோட டைட்டில் வின்னர். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்வேதா பாரதி மேம் வந்து மேடைக்கு கூப்பிட்டுடலாம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Happy Women's Day.
Happy Women's Day.
Super ma'am. So few words about Women's Day and how you feeling?
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கோங்க. உங்களை தானா? விமன் எங்க நீங்களா காணோம்.
எப்படி ரெக்கார்ட் போட்டிருக்க மாட்டீங்க?
எல்லாருக்கும் ஹாப்பி Women's day.
Record போட்டிருக்கீங்க.
ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு உமன்ஸ் டே தான். ஆப்வியஸாக 365 டேஸும் எல்லா மகளிருமே நம்ம வந்து வீட்டுக்காக, பசங்களுக்காக, எல்லாருக்காகவே உழைக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு வந்து உமன்ஸ் டே தான். பட் இன்னைக்கு அஃபீஷியலாக நம்மளுக்கு தான் வந்து இன்னும் ஒரு போனஸாக ஒரு டே நம்மளுக்கு இருக்கிறது. அதனால ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for the invite. So சூப்பராக பாடிட்டாங்க, ரெண்டு பேரும் கலக்கிட்டாங்க. ஸோ சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். நான் என்ன மேம் சொல்றது? டான்ஸ் ஆட வச்சிடலாமா? ஆ,
எதுக்கு? அதான் நிறைய பேர் ஆடிட்டாங்க, பாடிட்டாங்க.
இல்ல இல்ல, இப்ப என்னதான் இருந்தாலும் நீங்க ஆடுறது ஒரு ஸ்பெஷல் மேம். நான் நிறைய இன்ஸ்டாகிராம் லிங்க்ஸ்லாம் நான் வந்து நோண்டும் போது வரும். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே ஹைலைட்டா வேற இருக்கும். ஓகேங்களா?
ஸோ நீங்களும் ஆடுறீங்களா? நான் ஆடுறேன்.
இது நிறைய பேர் எல்லாரும் சேர்ந்து ஆடலாமா?
எல்லாரும் சேர்ந்து ஸ்டேஜுக்கு வாங்க, நம்மெல்லாம் சேர்ந்து ஆடுவோம்.
That's better, right? ஓகேங்களா? ஓகே அண்ணா, ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கா நல்லா பீட்டா இருக்க மியூசிக்கா போட்டுக்கோங்க.
நான் தனியா ஆட மாட்டேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம்.
ஏதோ ஃபவுண்டரை கூட கூப்பிட்டுடலாமா? அவங்க ஃபவுண்டர் ஹேமலதா அவங்களையும் கூப்பிட்டுடலாம். வாங்க வாங்க
நான் வந்து யாருடா இந்த ஒரு சின்ன பொண்ணு, அவங்களை காணமே, அவங்க புடவை கட்டிட்டு இருந்தாங்க எங்கன்னு தேடிட்டு இருந்தேன் நானு.
வாங்க, எனக்கு
பிரிட்டியா இருக்கீங்க. ஓகே, இப்ப நீங்களே எங்களோட சேர்ந்து ஆடணும்.
எஸ் அண்ணா, மியூசிக் ப்ளீஸ். அண்ணா நல்லா பீட்டா இருக்க சாங்கா போட்டுக்கோங்க.
நீட்டா இருக்க சாங் போடுங்க. வரலையா?
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல கேளுங்களேன்.
இல்ல, இப்ப அவங்க தான் நம்ம குரு.
கண்டென்ட் இல்லையா?
அப்படிலாம் கிடையாது, இவங்க சூப்பரா ஆடுவாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
வேற யாராச்சும் கூட ஆடணும்னு நினைக்கிறீங்களா?
வாங்க குட்டீஸ் வாங்க, சூப்பரா ஆடுற விமன் வாங்க.
யோகேஸ்வரி இங்க இருக்கீங்களா? So where is Yogeswari? So Jehara வாங்க. Madam, I know your names. உங்க நேம்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் நிறைய பேரோட நேம்ஸ் தெரியும். வாங்க குயிக்கா. யோகேஸ்வரி, Okay, Jasmine ma'am, Jasmine Daniel ஃபுல்லா முடிச்சிடுறேன்.
இதெல்லாம் பண்ண மாட்டீங்களே, ஃபர்ஸ்ட் ஆளா கிளம்பிருப்பீங்களே.
வாங்க வாங்க, பரவாயில்ல. இப்பதான் உமன்ஸ் டே, எவ்வளவு பெரிய ஸ்பீச்லாம் கொடுத்துருக்காங்க. வேணாம் வேணாம்னா வாங்க.
நீங்களே வெக்கப்படலாமா?
கரெக்ட்.